Yogam Subayogam YouTube நேயர்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சுபகிருது வருஷம் தனுசு ராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி பலன் உங்களுக்கு எப்படி இருக்குது? அமோகமா இருக்குது, அற்புதமா இருக்குது. கொட்டுன்னு கொட்டும். மழை எப்படி கொட்டுதோ அந்த மாதிரி பொருளாதாரம் கொட்டும். பணமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியிலேயே மிக வன்மையாகவும் சிறப்பாகவும், அதாவது வன்மை அப்படின்னா எவ்வளவு பலமா உங்களுக்கு பணமழை கொட்டுவார்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு இனிதாக பணமழையை கொட்டுவார். கடுமலை, கனமழை, பணமழை அப்படி கொட்டுவார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் போன வருஷத்துல இருந்தது அந்த ரெண்டரை வருஷமா நீங்க என்னென்ன அக்ரிமெண்ட் போட்டீங்களோ, என்னென்ன ஈடுபாடுகள் செஞ்சு வச்சிருந்தீங்களோ அதெல்லாம் தள்ளி போயிருக்கும். இந்த இரண்டரை ஆண்டு காலமும் உங்களுக்கு அதெல்லாம் பலனா கொடுக்கும். எல்லா வேலையுமே சிறப்பாக அமையும். அப்ப ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கணவனுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கும், கண்ணு பாதிச்சிருக்கலாம், அல்லது எலும்பு பாதிச்சிருக்கலாம். மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் வாழ்க்கை துணைக்கு இதெல்லாம் குணமாகக்கூடிய ஒரு அற்ப அற்புதமான சனி பெயர்ச்சி. சனி உங்களுக்கு வந்து அற்புதத்தை நிகழ்த்துவார். இந்த பணமழை மட்டுமல்ல, கணவன் மனைவி உறவை வந்து மேம்படுத்துவார். என்னடாங்கிற சலிப்புத்தன்மை அதிகமாக இருந்திருக்கும். இப்போ சலிப்புத்தன்மையே உங்களுக்கு தேவையில்லை. நீங்க எதை நினைச்சீங்களோ அதை வெற்றிகரமாக செய்யக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு வந்து பொருளாதார நீதியோடு மட்டுமல்ல, வெளி வழக்க பழக்கங்கள் உங்களுக்கு இன்னும் நிறைய நண்பர்கள் சேருவாங்க. உங்க பொருளாதாரத்தை உயர்த்துவாங்க. இதை விட என்னன்னு பார்த்தீங்கன்னா மனசுல தைரியம் கொஞ்சம் குறைஞ்சு போயிருக்கும். ஆனா இப்ப தைரியம் அதிகமாகும். நான் கூட சேர நண்பர்கள் நல்லவனா சேருவான், கெட்டவனா சேர மாட்டான். ஏன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சியின் போது ரெண்டாம் வீட்டுல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால, அதே மாதிரி ஒன்பது கூடிய சூரிய பகவான் அங்கேயே இருக்கிறதுனால பாக்கியமும் கிடைக்கும், கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும். இந்த லாட்ரி சீட்ல பணம் கிடைக்குது. அந்த மாதிரி தொழில் செய்யும் போது நூறு ரூபாய் கிடைக்கக்கூடிய இடத்துல இரநூறு, இரநூத்தம்பதா கிடைக்கும். ஐநூறு ரூபாய் கிடைக்கக்கூடிய இடத்துல ஆயிரம் ரூபாயா கிடைக்கும். அந்த மாதிரி பாதிக்கு மேல நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு பண வரவு. இந்த பண வரவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? ஆஹா, அற்புதம். ஆனா நம்ம மனசை மட்டும் கெடுத்துடக்கூடாது. மனம் கெடாம அந்த பொருளாதாரத்தை நல்வழிப்படுத்தினீங்கன்னா இந்த இரண்டரை ஆண்டு காலமும் குடும்பம் சுபிட்சம் பெறும். அதை விட உங்க லக்னாதிபதி சிறப்பா இருக்கிறார், உங்க ராசியாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆக சனிக்கு ரெண்டாம் வீட்லயே இருக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதாரத்தையும் சுகத்தையும் சேர்த்தி கொடுக்கக்கூடியவரா அங்க இருக்கிறார். அதனாலதான் உங்களுக்கு அமோகமோ அமோகம் கனமழை என்று கூறியது. இதை விட உங்களுக்கு ராசிக்கு ஐந்து கூடியவர் ஏழாம் வீட்டுல இருக்கிறார். அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பணமழை கொட்டுமோ அந்த அளவுக்கு நாலாம் வீட்டுல இருக்கக்கூடியவரை உங்களுக்கு பணமழையை சேர்த்தி கொடுத்துருவார். இதை விட உங்களுக்குடைய ஐந்து கூடிய செவ்வாய் ஆறாம் வீட்டுல இருக்கிறார், துணிச்சலை கொடுப்பார். வேலை செய்யறோமா துணிஞ்சு செய்யலாம், எந்த குறையும் வராது. உங்களுக்கு தன்னம்பிக்கை வரும். இந்த தன்னம்பிக்கை கொஞ்ச நாள் குறைஞ்சிருக்கும்.
சுற்றி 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 கைகூடி வரல அப்படிங்கும்போது மனசுக்கு அதிகமான சோர்வெல்லாம் வந்துடும். ஆனால் வந்து இப்போ ஐந்து குடைவர் ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால சனியும் அவரை நேரடியாக உங்களுக்கு நல்ல உதவி செய்வாங்க. ஆக பொருளாதார மேன்மையை வாரி வளம், அதுதான் கனமழை பணமழை அப்படின்னு சொல்லி சொல்றது. ஆக சிறப்போ சிறப்பு. கணவன் மனைவி உறவும் நல்லா இருக்கும், பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. அதை விட அரசியல்வாதிகளுக்கு புதிய புதிய பெரிய பதவிகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த இரண்டரை ஆண்டு காலத்துல. இப்போ எலெக்ஷன் நின்னா கூட, ஒரு சின்ன எலெக்ஷன்னா கூட நீங்க ஜெயிக்கலாம். அதுக்கு ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது, உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. அதே மாதிரி கலைஞர்களுக்கு மன சோர்வு இல்லாமல் வெற்றி பெறலாம், மிக அற்புதமாக இருக்கும். ஆக இந்த இரண்டரை ஆண்டு காலமும் கடவுள் வழிபாடு பண்ணுங்க, மிக சிறப்பாக இருக்கும். சனி பகவானை விடாம கும்பிட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் காக்காய்க்கு சாதம் வைங்க. உப்பு இல்லாமல் தயிரும் எள்ளும் சாதமும் கலந்து வச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த பணமழை கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. மிக மிக சிறப்பாக வாழலாம், சந்தோஷமாக இருப்பீர்கள், சந்தோஷம் பொங்கும். நன்றி, வணக்கம்.